சேலத்தில் மறைந்த முதலமைச்சர்கள் எம்.ஜி.ஆர் ஜெயலலிதாவின் மணிமண்டபத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். சேலம் மாநகராட்சிக்கு சொந்தமான அண்ணா பூங்காவில் இரண்டாயிரத்து நூறு சதுர அடியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்.ஜி.ஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோருக்கு எண்பது லட்சம் மதிப்பீட்டில் மணிமண்டபம் அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மணிமண்டபத்தை திறந்து வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சருக்கு பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் உற்சாக வரவேற்பளித்தனர்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய மணிமன்ற திறப்பு வருகை தந்துள்ள தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுமக்களின் சார்பில் அங்கே வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள.
தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ பாடுபட்டவர்கள் எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா என முதலமைச்சர் பழனிசாமி புகழாரம் சூட்டியுள்ளார். சேலத்தில் எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா மணிமண்டபத்தை திறந்து வைத்த அவர் பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றினார். மக்களே தங்கள் குடும்பங்கள் என வாழ்ந்தவர்களின் மணிமண்டபத்தை திறந்து வைப்பது தன் வாழ்நாளில் தனக்கு கிடைத்த பாக்கியம் என முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்தார்.
புரட்சி விழாவிலே இதுதான். ஆகவே இப்படி நாட்டுக்காக உழைத்தவர்கள் அவர்கள் எதையுமே தனக்கென்று இதே புரட்சி தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி இன்றைக்கு இருவரும் தலைவர்கள் உருவாகிய காரணத்தினாலேதான் நாடு செழித்து வளப்பற்று ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு பொருளாதாரம் தான் சரி, கல்வியாதாரம் சரி, மருத்துவம் தான் சரி, அத்தனையும் இந்தியாவிலேயே தமிழகம் முதன்மையாக விளங்குவதற்கு இருவரும் தலைவர்கள் உழைத்த உழைப்பு, தன்னையே நாட்டுக்கு அர்ப்பணித்தவர்கள், தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர்கள் இருவரும் தலைவர்கள். இன்றைக்கு நாட்டிலே சரி, தமிழகத்திலும் சரி, எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருப்பார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணாவுடைய வாரிசாக இன்றைக்கு இரவு பகல் வாராமல் மக்களுக்காக உழைத்து தனக்கென்று குடும்பம் இல்லாமல், குடும்பம் என்று சொன்னால் மக்கள் தான் தன் குடும்பம் என்று வாழ்நாள் முழுவதும் அந்த மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர், தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா ஆகியோரோடு மணிமண்டபம் அவர்கள் இருவரும் தலைவருடைய முழு வெண்கல உருவச்சிலையை திறக்குவதற்கு இறைவன் கொடுத்த பாக்கியமாக நான் கருதுகின்றேன்.
நாளை நடைபெறும் எம்.ஜி.ஆர் பிறந்தநாள் விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் ஓமலூர் பிரதான சாலைக்கு எம்ஜிஆரின் பெயர் சூட்டப்படும் என அறிவித்தார்.
நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் மருதமுத்து அவர்களே, இந்த பிரதான சாலை ஓமலூர் பிரதான சாலை ஓமலூர் மெயின் ரோட்டிற்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் சாலை என்று பெயர் சூட்டப்படும். பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் சாலை என்று பெயர் சூட்டப்படும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஓமூர் சாலைக்கு புரட்சி தலைவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த பெயர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் பெயரை உங்கள் அத்தனை பேர்த்தின் சார்பாக அவருக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக இந்த சாலையுடைய பெயர் இன்றைக்கு சூட்டப்பட்டிருக்கின்ற பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வத்தின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து அமைக்கப்பட்டுள்ள மின்கோபுர செயல்பாட்டை தொடங்கி வைத்த அவர் புதிய பேருந்துகளையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.